நான் வந்து குண்டான் சட்டி என்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கேன். நார்வே தமிழ் அவார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து எனக்கு இந்த அவார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் வில்லேஜ் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். கார்த்தி வித்யாலயா குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸையும் நாங்கள் வந்து காட்டியிருக்கோம். அதுமாதிரி மேற்கத்தி அம்மன் கோயில், அதுக்கப்புறம் காவேரி ஆறு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் அனிமேஷன் ஃபிலிமில் காட்டியிருக்கோம். படம் வந்து நார்வேல வந்து அவார்டு செலக்ட் ஆகும்னு வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவோட வந்து இந்த அவார்டை வாங்கினது எனக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாகவும் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் P.K.AGHASTHI. நான் வந்து Karthi Vidyalaya international I C S E school kumbakonam த்தில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து குண்டான் சட்டி என்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கேன். நார்வே தமிழ் அவார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து எனக்கு இந்த அவார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து ரெண்டு மாற்றுத்திறனாளிகள் பற்றி, அவங்க எப்படி வந்து ரொம்ப ச நிறைய பேர் அவங்க வந்து கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. அவங்கள வந்து எப்படி நம்ம கிண்டல் பண்ணாமல் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அந்த மாதிரி வந்து நிறைய சொல்லியிருக்கேன். அதுமாதிரி டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி வந்து நடந்துக்கணும், இந்த மாதிரி வந்து ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு ஃபிலிம் தான் இது. இது வந்து குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் வில்லேஜ் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். இங்கே இருக்க பிளேசஸ் எல்லாமே அந்த கருப்பூர் வில்லேஜை நாங்கள் காட்டியிருக்கோம். கார்த்தி வித்யாலயா குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸையும் நாங்கள் வந்து காட்டியிருக்கோம். அதுமாதிரி மேற்கத்தி அம்மன் கோயில், அதுக்கப்புறம் காவேரி ஆறு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் அனிமேஷன் ஃபிலிமில் காட்டியிருக்கோம். October thirteen two thousand twenty த்ரீல வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை பார்த்து எல்லாருமே வந்து பாசிட்டிவாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவே எனக்கு வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கின மாதிரியே இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த படம் வந்து நார்வேல வந்து அவார்டுக்கு செலக்ட் ஆகும்னு வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவோட வந்து இந்த அவார்டை வாங்கினது எனக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாகவும் இருக்குது. நார்வேல வந்து நிறைய தமிழர்கள் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இந்த அவார்டை வாங்கும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் எல்லாருமே பேசியிருந்தாங்க. இந்த படத்தை வந்து அங்கே போ போடும்போது அந்த படத்தை பார்த்துட்டு நான் எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்லியிருந்தாங்க. அந்த மாற்றுத்திறனாளிகள் பற்றி சொன்னது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து பாசிட்டிவாக கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய காமெடியாக இருந்துச்சு, இந்த மாதிரி அவங்க குறும்புத்தனங்கள்லாம் பற்றி அவங்க சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து இந்த இடத்துல நீங்கள் இப்படி கொண்டு வந்தது ரொம்ப நல்லா இருக்குது அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த படம் வந்து தமிழ்நாட்டிலலாம் வந்து தேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி படம்லாம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து காட்டுவாங்க. அப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி என் படத்தையும் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் காட்டணும்னு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இப்போ எல்லோரும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த படத்தை பார்க்க வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ப்ரௌடாகவும் இருந்துச்சு. இந்தியாவிலே வந்து முதல் அனிமேஷன் ஃபிலிம் வந்து பன்னெண்டு வயசில் பண்ணியிருக்கேன்னு எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்து படத்துக்கு வந்து நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா கண்டிப்பாக நான் வந்து படம் பண்ணுவேன். இந்த மாதிரி நார்வே ஃபிலிமில் வந்து நான் வாங்கினது இந்த விஷயம்லாம் உங்கள்கிட்ட சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. karthi Tv நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.